ஓம் செல்வ கணபதி பகவான் அருளால் மீனராசி நேயர்களுக்கு நீங்கள் நினைத்த வாழ்க்கை, நினைத்த காரியங்கள் நிறைவேற விநாயகர் பெருமான் அருள் புரியட்டும். அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். குரோதி வருடம் ஆவணி மாதம் இருபதாம் தேதி திருதியை திதி, கும்பராசிக்கு சந்திராஷ்டமம். உங்கள் இல்லத்தில் கும்பராசி நேயர்கள் இருந்தால் அவர்களிடம் மிக பொறுமையாக பேசுவது, வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. இன்று உங்கள் இல்லத்தில் பிறக்கும் குழந்தைகள் அனைத்தும் கன்னிராசி அஸ்த நட்சத்திர நட்சத்திரத்தில் பிறப்பார்கள். இன்று பிறக்கக்கூடிய குழந்தைகள் அனைத்தும். மீனராசி பூரட்டாதி நட்சத்திரம், குருவின் ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரம், குரு தசையில் பிறந்திருப்பீர்கள். உத்திரட்டாதி சனி பகவான் ஆதிக்கம் பெற்ற ராசி நட்சத்திரம். அடுத்து ரேவதி புதனின் ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரம். இந்த மூன்று திசைகளில் பிறந்திருக்கும் மீனராசி நேயர்கள் மிக பேசுவதில் மிக இனிமையானவர்கள். உங்கள் பேச்சால் அடுத் அடுத்தவர்களை கவரக்கூடியவர்கள், மேக்சிமம் ஒழுக்கமானவர்கள். ஒரு குறிப்பிட்ட சிலர்கள் தவறி இருக்கலாம், பெரும்பாலும் கெட்ட பழக்கங்கள் இல்லாதவர்கள். நூற்றுக்கு ஒரு தொண்ணூறு எண்பது சதவீதம் மீனராசினியர்கள் கெட்ட பழக்கம் இல்லாதவர்கள், குரு அம்சம் நிறைந்தவர்கள், அடுத்தவர்களுக்கு உதவி செய்யும் குணம் பிறவியிலேயே இருக்கு இருப்பவர்கள். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் உங்கள் ராசிக்கு தனஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானாதிபதி முருகப்பெருமான். அந்த பெருமான் பாதத்தில் சரணடைந்தால் நல்லது நிறைவேறும். உங்களால் பிறருக்கு ஆதாயம். நீங்கள் நீங்களும் உங்கள் நண்பரும் ஒன்றா சேர்ந்து வியாபாரம் பண்ணீங்கன்னா உங்கள் உங்களுடைய ராசி, உங்களுடைய திறமை, உங்களுடைய அறிவாற்றல், அடுத்தவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய அந்த ஒரு இயற்கையான உங்களுடைய எண்ணங்கள் அவர்களுக்கு நன்மை நடக்கும். உங்களுக்கு இந்த தருணத்தில் பாதிப்பை கொடுக்கும். இது பொது பலன் மட்டுமே. சுய ஜாதகம் வலிமையாக இருந்தால் மீனராசினியர்கள் பெரும் தலைவர்களாகவும் அல்லது உயர்ந்த உயர் அதிகாரிகளாகவும் அரசாங்கத்தில் பணிபுரி பணிபுரிவர்களாகவும் எந்த துறையில் நீங்கள் பணி செய்தாலும் அதில் உயர்ந்தவர்களாகவும் உங்கள் ஜாதகம் வலிமையாக இருந்தால் இருக்கலாம். உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
இந்த நேரம் ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது. தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள் உங்கள் ராசியில் ஜென்மத்தில் ராகு அமர்ந்து கொண்டு ஏழாம் இடத்தில் கேது, கேதுவோடு சுக்கிரன் நீச்சம் பெற்று உள்ளார். சந்திரன் ஏழாம் இடத்தில். ஏழாம் இடம் என்பது கலத்திரஸ்தானம். மனைவி, கணவன் அல்லது அதாவது வாழ்க்கை துணை அல்லது பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னருக்கும் நம்ம எடுத்துக்கலாம். அதில் இப்போ வந்து சந்திரன் இருக்கார், கேது அமர்ந்து அமர்ந்திருக்கு. எதை செஞ்சாலும் நஷ்டம் வந்திருக்கும். எதை எதை செஞ்சாலும் நஷ்டம், எதை செஞ்சாலும் எவ்வளவு புத்திசாலித்தனமாக எதிர்கால வாழ்க்கையை கணித்து அந்த காலத்திற்கு ஏற்றாற்போல் நாம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் அது பின்னடைவைத்தான் இந்த நேரம் சந்தித்துக் கொண்டிருக்கும் பல பேர்களுக்கு. மாணவர்களுக்கு இந்த நேரம் இப்ப இருக்கக்கூடிய கிரக நிலைகள் ராசியில் ராகு, மூன்றில் குரு, ஆறாம் இடத்தில் சூரியன் ஆட்சி பலம் பெற்று உள்ளார், புதன் இணைந்து உள்ளார், ஏழில் சுக்கிரன், எட்டில் ஏழில் ஏழில் சுக்கிரன், கேது, சந்திரன், பனிரெண்டாம் இடத்தில் சனி பகவான். இது தற்போதைய கிரகங்கள் இருக்கும் நிலை. உங்கள் ராசிக்கு அதிபதி மூன்றாம் இடத்தில் தைரியஸ்தானத்தில், பொதுவாக மறைவு ஸ்தானம் என்று சொல்லுவார்கள். மூன்று ஆறு பன்னெண்டு எட்டு மூன்றாம் இடத்தில். ஆனால் நிறைய பின்னடைவு, நிறைய பின்னடைவு. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய எதிர்ப்புகளை, கஷ்டங்களை, துன்பங்களை அதை சமாளிக்கக்கூடிய, உங்கள் மீது வரக்கூடிய சில அவமானங்கள், சில கெட்ட பெயர்கள் குரு பகவான் வழிபாட்டால் அது திரும்பி வேறொருக்கும் வேறிடம் போய்விடும். மீனராசி குரு ஸ்லோகம் சொல்லுவது நல்லது. ஓம் மகா குரு பிரம்மஸ்ய ஓம் சொன்ன தேவாய ஓம் தனபுத்திர காரகாய ஓம் பவித்ர பிரம்மச்சாரிய ஓம் மகேந்திராதிபதேய ஓம் சர்வ யோகாதி பதேசிய ஓம் மகா தட்சிணாமூர்த்தி வேல குருபகவே நின் கமல பொற்பாதம் சரணம் கஜவாகன தேவோ தவ சுரூப பிரகதீஸ்வர வேல குருபகவே அனந்தா நல் குணந்தா அல்குரையா தனந்தா சக்திதா சாந்திதா வெற்றிதா எம் பாரிய புத்திர புத்திரிகளின் பூர்வ ஜன்ம பாப சாபங்கள் விலகி சகல கிரகதோஷங்கள் நீங்கி கடன் வழக்கு வியாதிகள் நீங்கி சகல சௌபாக்கிய ஐஸ்வர்யங்கள் தந்தருளுவாய். ஓ மகா தட்சிணாமூர்த்தி வேல குருபகவே அனுக்ஷணமும் நின் கமல பொற்பாதம் சரணம் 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 என்று நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கும் குரு தட்சிணாமூர்த்தி பகவானுக்கும் தீபம் ஏற்றி வாரம் வாரம் ஒரு முறை செவ்வாய் வியாழக்கிழமை அன்று தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வது நல்லது.
சனீஸ்வர பகவான் பனிரெண்டாம் இடத்தில் அமர்ந்து உள்ளார், ஆட்சி பலம் பெற்று உள்ளார். பன்னிரெண்டாம் இடம் மறைவுஸ்தானம், ஏழரை சனி கிட்டத்தட்ட அப்படியே ஒரு இறுக்கமான நிலையில் ஒரு சிலருக்கு கணவன் மனைவி உறவில் பிரச்சனைகள், பிரிந்திருக்க வாய்ப்புகள் உண்டாகி இருக்கும். டைவர்ஸ் அப்ளை பண்ணியிருப்பீங்க, அல்லது ஒரே வீட்டில் இருந்து கொண்டே சில சிக்கல்கள், பிள்ளைகளால் சிக்கல்கள், உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள், கடன் தொல்லைகள், நிறைய கடன்கள், எத்தனை வருமானம் வந்தாலும் அத்தனை வருமானங்கள் எங்கு போனது என்று தெரியாமல் மேலும் மேலும் கண்ணுக்கு தெரிவதெல்லாம் கடனாக இருக்கும் ஒரு சிலருக்கு. இந்த கடன் விலக லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்கள். யோக லட்சுமி நரசிம்மரை. லட்சுமி லட்சுமினாலே செல்வம். ஒரு வீடு லட்சுமி கடாட்சமாக உள்ளது என்றால் அந்த வீட்டில் செல்வம் செழிப்பாக உள்ளது என்பது, நல்ல வருமானம் உள்ளது என்பது அர்த்தம், கடன் இல்லை என்பது அர்த்தம். லட்சுமி நரசிம்மருக்கு, நரசிம்மர் உங்களுக்கு எதிர் எதிர்ப்புகள் செய்யும், சூழ்ச்சிகள் செய்யும், உங்கள் பெயரை கெடும் வண்ணம் பேசும் சில உறவுகள், சில நண்பர்கள், உங்கள் நீங்கள் பணிபுரியும் இடத்தில் இருக்கக்கூடிய கண்ணுக்கு தெரியாத துரோகிகள், இதெல்லாம் லட்சுமி நரசிம்மரை வழிபட்டால் விலகிவிடும், நன்மை உண்டாகும். சில நேரங்களில் மற்றவர்கள் பேச்சுக்கு மயங்கி நீங்கள் சேமித்து வைத்த முதலீடுகளை வேறு ஏதாவது ஒரு உங்களுக்கு தெரியாத ஒரு துறையில் செலுத்தி பணத்தை இழக்க நேரிடும். கவனமாக இருங்கள் மீனராசி. இது பொது பலன் மட்டுமே, எல்லோருக்கும் அல்ல. இதில் இந்த நிலையில் பாதிக்கும் நிலையில் அல்லது யாராவது உங்ககிட்ட வந்து பேச்சுவார்த்தை பேசி நீங்கள் இதில் இன்வெஸ்ட் பண்ணுங்க, அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கன்னா உடனே வந்து மீனராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே மெல்ட் ஆகிடுவாங்க. அடுத்தவங்க பேச்சுக்கு பேச்சில் உருகி அவங்கக்கிட்ட பணத்தை கொடுத்து ஏமாந்துருவாங்க. நகையெல்லாம் வச்சு கூட கொடுப்பாங்க, நகையை விற்று கூட கொடுப்பாங்க, இல்லை நிலம் வீடை அடமானம் வச்சு கூட கொடுப்பாங்க. ஏழரை சனி போலீஸ் ஸ்டேஷன், நீதிமன்றம், வழக்கு, நிலம் பிரச்சனை, வீடு பிரச்சனை வீடு பிரச்சனை அல்லது குடும்ப பிரச்சனைகள் அல்லது சகோதர சகோதரிகள் பிரச்சனைகள், இது போன்ற பிரச்சனைகள் வரும். மீனராசினியர்கள் கவனமாக இருப்பது நல்லது. மீனராசி இப்ப இருக்கக்கூடிய சூரியன் ஆட்சி பலம் பெற்றுள்ளார் ஆறாம் இடத்தில். தந்தை தந்தையிடம் அப்பாவிடம் சில கருத்து மோதல்கள் இருந்தால் அதெல்லாம் சரியாகும். சூரியன் அதாவது அரசாங்க வேலை கிடைக்க வேண்டும், அல்லது அரசு பதவியில் அல்லது வேறு எந்த நிறுவனத்தில் பணிபுரிந்தாலும் பதவி உயர்வு வேண்டும் என்றால் உங்கள் ராசிக்கு தனஸ்தானத்தில் உச்சம் பெறும் சூரிய பகவான், அந்த சூரிய பகவானுக்கு ஞாயிற்றுக்கிழமை சூரிய நமஸ்காரம் செய்து தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வது பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும் மீனராசிக்கு. களத்திர ஸ்தானாதிபதி அடுத்த மாதம் மீனராசி வாழ்க்கை இல்லத்தில் அவர்கள் குடும்பத்தில் நிறைய நல்ல சுப மாற்றங்கள் ஏற்படும். தற்போது இருக்க கிரகநிலைகள் சுக்கிரன் மனைவி கணவன் என்ற கிரகத்தோடு ஒரு பாம்பு பாம்போடு சந்திர பகவான் இணைந்து உள்ளார். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் இருக்கும் மீனராசினியர்கள் அந்த வயதில் இருந்தாலும் சரி, இல்லது இளம் வயதில் கூட நிறைய பேர்கள் பார்த்தீங்கன்னா வயிறு அறுவை சிகிச்சை, பல்வலி, கண்வலி, இருதய வலிகள், கால்வலி, பலவிதமான நோய் பிரச்சனைகள் வராமல் இருக்க ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்யுங்கள். வாழ்க்கையில் நல்ல சுப மாற்றங்கள் ஏற்படும். ஸ்ரீராமஜெயம் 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 என்று தூங்கும் போதும் காலை எழு எழும் பொழுதும் ஸ்ரீராமஜெயம் சொல்லி எழுந்தால் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும், நோய் வராமல் இருக்கும். ஆஞ்சநேய பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்யுங்கள். சனி தோஷம் நீங்க சனி யோகங்களை கொடுக்க ஏழரை சனியில் நிறைய பேர் வீடு வாங்கலாம், நிறைய பேர் பெரிய பெரிய கம்பெனியில் துவங்கலாம். ஏழரை சனினா கெட்டது மட்டும் செய்யாது, நல்லதும் செய்யும். உங்கள் ராசிக்கு லாபஸ்தானாதிபதி பதினோராம் வீட்டிற்கு அதிபதி ச சனி பகவான் தான். அதனால் சனி என்ன பயப்படாதீங்க, பயந்தாதான் பிரச்சனை வரும். நீங்கள் செய்யும் செயலில் அதிக கவனம் வைத்து எந்த பாதிப்பும் நம்மால் நம் குடும்பத்திற்கு நம்மை சார்ந்தவர்களுக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது, நமக்கு நம் நாம் வளர்ச்சி பெற வேண்டும் என்ற முழு கவனத்தோடு செயல்படுங்கள். வாழ்க்கையில் நல்ல பல மா நல்ல பல மாற்றங்கள் வரும். மீனராசினியர்கள் ஒரு அற்புதமான மனிதர்கள். அதாவது எல்லா ராசியிலும் கெட்டவங்க நல்லவங்க இருப்பாங்க. அதனால் பொதுவாக மீனராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு நேர்மையானவர்கள், சீக்கிரம் ஏமாந்துருவாங்க. கொஞ்சம் அதாவது மற்றவங்களுக்கு தான் அவங்க வழிகாட்டியாக இருப்பாங்க தவிர அவங்களுக்கு அவங்க சில சமயங்களில் சரியான முடிவையோ சரிவா சரியான தேர்வையோ சரியான விஷயங்களை செய்யாமல் தவற விட்டதால் பல சிக்கல்கள் தேடி வரும். அது ஏழரை சனியில் வரும். இப்போ ஏழரை சனி வந்திருக்கு, கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் போயிருக்கு ஏழரை சனி, இன்னும் ஆறு வருடங்கள் இருக்கு. கவனமாக இருங்கள் மீனராசினியர்கள். வாகனத்தில் செல்லும் பொழுது மிக கவனமாக இருங்கள். உடம்பு சரியில்லைன்னா உடனே போய் டாக்டர் காமிங்க, நல்ல மாற்றங்கள் உண்டாகும். மீனராசி இந்த மாதம் உங்களுக்கு நன்மையை செய்ய அதாவது இது ஒன்பதாம் மாதம், ஒன்பதாம் எண், நவம்பர் மாதம், செவ்வாயின் எண். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய அங்காரக பகவான் உங்களுக்கு தைரியத்தை கொடுப்பார். அதாவது அங்காரகன் என்றால் முருகன் போர்க்கோலத்தில் இருக்கும் அந்த அவதாரம் தான் அது. அதனால செவ்வாய் பகவானை வழிபடுவது நிலம் வீடு வாங்க வாய்ப்புகள் உண்டாகும். நிலம் வீடு வியாபாரம் செய்பவர்கள் அல்லது மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கு செவ்வாய் பகவானை, பொதுவாகவே செவ்வாய் பகவானை வழிபட்டால் தைரியம் உண்டாகும், நன்மைகள் உண்டாகும். அரசாங்கத்தில் மூலமாக சில சிக்கல்கள் வந்தாலும் அதையெல்லாம் தானாக போயிடும். முருகனை வழிபட்டால் உடம்பில் இருக்கும் நோய் விலகும். ரத்தத்திற்கு அதிபதி செவ்வாய். செவ்வாய் பகவானை வழிபடுங்கள், வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். குரு பகவானுக்கு வியாழந்தோறும் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். எல்லாவற்றிற்கும் முதலாக விநாயக பெருமானை வழிபடாமல் எந்த தெய்வத்திற்கு பரிகார பூஜை செய்தாலும் அது நிறைவேறாது. விநாயக பெருமானுக்கு அருகம்புல் மாலை, ஒரு எள்ளும் வெல்லமும் கலந்த லட்டு மோதகம் என்று சொல்வார்கள். அதை வைத்து அவருக்கு ஒரு கற்பூர தீபம் ஏற்றி உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள், பிரச்சனைகள், நோய்கள், சண்டை சச்சரவுகள் எல்லாமே, கஷ்டங்கள், கடன்கள் விலக வேண்டும் என்றால் ஒரு சூரத்தாங்க உடைச்சிட்டு போங்க. உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் உண்டாகும். மீனராசி நாயர்கள் வாழ்க்கையில் அடுத்தவர்கள் பேச்சை கேட்டு குடும்பத்தில் குழப்பத்தை உண்டாக்கி விடுவார்கள். ஏழரை சனி நடக்குது. அதனால் உங்களுக்குன்னு நல்ல ஒரு, நீங்கள் குருவோட அம்சம் நிறைந்தவர்கள். உங்களுக்கு நிறைய ஞானங்கள் இயற்கையாகவே உலகத்தை பற்றியும் வானத்தில் உள்ள கிரகங்களை பற்றியும் எல்லா விஷயத்தையும் பற்றியும் ஓரளவு உங்களுக்கு வந்து இயற்கையாகவே அது இருக்கும். அதை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதை செய்ய வேண்டும் என்று யோசித்து செய்தால் வெற்றி உண்டாகும். வெற்றி கிடைக்கட்டும், நன்மைகள் கிடைக்கட்டும். திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் பாக்கியம் உண்டாகட்டும். அடுத்து வரக்கூடிய குரு பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி இப்பயே உங்களுக்கு குரு வந்து லாபஸ்தானத்து மேலே குரு இருக்கார். நல்ல நேரம். ஏழாம் இடத்தில் குரு பார்வை, திருமண பாக்கியம் உண்டாகும். திருமணமாகாதவர்களுக்கு குரு பகவானை வழிபடுங்கள். வேலை கிடைக்க வேண்டும் என்றால் குரு பகவானை வழிபடுங்கள். திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபட்டால் யோகங்கள் உண்டாகும். நீங்க எந்த கஷ்டம் உங்களுக்கு நீங்கணுமோ அந்த அந்த கஷ்டம் நீங்க திருச்செந்தூர் முருகப்பெருமான் போட்டோ வச்சு வீட்டில் வழிபடுங்க. வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். நலமோடு வாழ்க. வணக்கம், வணக்கம்.